குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய பங்குனி மாதம் தனுசு ராசி தனுசு லக்ன நண்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் இந்த பதிவில் முழுமையாக விரிவாக தெளிவாக பார்த்துடலாம். பங்குனி மாதம் பங்குனி மாத துவக்கத்தில் தனுர் ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய், ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிரனும் சனி பகவானும், ராசிக்கு நான்காம் இடமான மாதுர் ஸ்தானத்தில் சுகஸ்தானத்தில் சூரியன் ராகு புதன் இணைவு, ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திரஸ்தானத்தில் குரு பகவான், ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, பங்குனி மாதம் இரண்டாம் தேதி பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய ஒரு சூழல். இந்த மாதம் முழுக்க செவ்வாய் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய ஸ்தானத்தில் தான் இருக்க போகிறார். ஸோ அதனால் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இரண்டாவதாக புதன் பகவான் பங்குனி மாதம் பன்னிரெண்டாம் தேதி, அதாவது இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான மேச ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மேச ராசிக்கு அந்த புதன் பயிற்சி ஆகக்கூடிய சூழல் அப்படிங்கிறது நல்ல அமைப்பான்னு கேட்டால் கண்டிப்பாக நல்ல விஷயம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதி, அதாவது ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த புதன் வக்ரமாகிறார். வக்ரமாகி பின்னோக்கி நகர்ந்து வந்து உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான மீன ராசிக்குள்ள மீண்டும் வக்ர பயிற்சி ஆகிறார். வக்ரமாகி பயிற்சியும் ஆயிடுறார். எப்போ? ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மீண்டும் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துக்கே பயிற்சி, அஞ்சுலேருந்து நாலுக்கு ரிவர்ஸில் வந்துடுறாரு. அப்போது இதனால் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம் யார்? சுக்கிர பகவான். உங்கள் ராசிக்கு ஆறு பதினொன்றுக்கு அதிபதி மூன்றாம் பாவத்திலேருந்து நான்காம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிற நான்காம் பாவத்திலிருந்து சுக்கிர பகவான் உச்சமடையக்கூடிய ஒரு காலகட்டம். சுக்கிரன் உச்சமடைகிறது வருஷத்துக்கு ஒருக்கா நடந்தாலும் அங்கே ராகு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வந்து பதினெட்டு வருடங்களுக்கு ஒரு முறை தான் நடக்கும். அப்போது உச்சம் பெற்ற சுக்கிரன் ராகுவோட இணைவு பெறுவது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கண்டென்ட்டாக நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஏன்னா ராகுவோட சுக்கிரன் இணையிறது எல்லாத்துக்கும் நல்லதான்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லது கிடையாது.
ஸோ அப்படி ராகுவோட சுக்கிரன் இணைவு தனுசு ராசி தனுசு லக்ன நண்பருக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் அமையுது. பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு கதை இந்த அமைப்பு வரும். அப்போது இந்த அமைப்பினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகள் என்னென்ன அப்படிங்கிறது இந்த பதிவில் விரிவாக பார்ப்போம். இப்போ இது கோச்சார பலன் தானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டோம்னா கண்டிப்பாக கோச்சார பலன் தான். இது எல்லாத்துக்கும் பொருந்தி வருமானா கண்டிப்பாக பொருந்தி வரும். உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகள் பின்பு சொல்லக்கூடிய கிரகங்களுடைய தசாபுத்திகளோட ஒத்து வரும்போது அதனுடைய கோச்சார அமைப்புகள் மாற்றத்துக்கு உட்படும் போது கண்டிப்பாக உங்களுக்கு இதில் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே நடக்கும். அப்படி இல்லைனாலும் பலன் நடக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் அது உங்களுடைய வாழ்க்கையை பெருசாக பாதிக்காது, பெரிய நன்மைகளும் தராது. அப்போ உங்களுக்கு நன்மையோ தீமையோ தசாபுத்தியும் கோச்சாரமும் ஒன்று சேரும்போது வாழ்க்கையில் மிக முக்கியமான சம்பவங்களை அது கொடுத்துட்டு போயிடும். இது ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி, ரெண்டு பேரும் சேர்ந்தா தான் குழந்தை, ரெண்டு பேரும் சேர்ந்தா தான் குழந்தைன்னா தசாவும் தசாபுத்தியும் கோச்சாரமும் இணையும் போது தான் பலன் உருவாகுது, ஒரு சம்பவம் நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். இப்போ தசாபுத்தி எவ்வளோ முக்கியம் அதே அளவுக்கு கோச்சாரம் முக்கியம். இப்போ கோச்சார பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்று. கண்டிப்பாக கோச்சார பலன் நடந்தே தீரும், மாற்றம் இல்லை. தசாபுத்தியாக இருக்கும்போது அதனுடைய வீரியம் அதிகம், அவ்வளோதான். தசாபுத்தி உங்கள் ஜாதகத்தில் அந்த அமைப்புகள் வரல அப்படின்னா கண்டிப்பாக வீரியம் குறைவு, அந்த பலன் சிம்பிளாக முடிஞ்சிடும். லட்ச ரூபாய் லாபம் கிடைக்கிறதுக்கும் நூறுரூபா லாபம் கிடைக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குது. லாபம் அப்படிங்கிறத கோச்சாரம் சொல்லிடும், அது எவ்வளோ லெவலில் கிடைக்குது அப்படிங்கிறது உங்கள் தசாபுத்தி சொல்லுது. ரைட்டா? இப்போ ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்த்துட்டு வருவோம். அந்த கிரகங்களுடைய மாற்றங்கள்னால என்னென்ன விஷயங்கள் பாசிட்டிவ் நெகட்டிவ் நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல சூரிய பகவான். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி, பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதி அவர் தான். சூரியன் அப்படின்னாவே முன் ஜென்மத்தில் நீங்கள் செய்த நல்ல வினை பயன்களினுடைய பலனை தர கடமைப்பட்ட கிரகம் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் சூரிய பகவான் தான். அந்த சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவார் இந்த மாத துவக்கத்திலேயே. இந்த மாதம் முழுக்க சூரியன் நான்காம் இடத்திலே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. ஆனால் நாலாம் இடத்துல யார் இருக்கா? ராகு ஆல்ரெடி. இப்போ ராகு சூரியன் இணைவு, இது வந்து தாய் தந்தையர் பிரிந்திருந்தாலும் தாய் தந்தையரை ஒற்றுமையாக சேர வச்சிடும். தந்தையினுடைய உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது வந்து சற்று பாதிக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பாக சொல்லுகிறது. உங்களுக்கு உடல் உஷ்ணம் அதிகரிக்கும். அதே போல் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா பொது ஜன மத்தியில் உங்களுக்கான உங்களோட ஈடுபாட்டை செலுத்திக்குவீங்க. அதாவது முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, பொது சேவை செய்கிறது, சோசியல் சர்வீஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சர்வீஸ் வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அந்த மாதிரி செய்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப பிடிச்சமான ஒன்றா இருக்கும். முடியாதவங்களுக்கு அரிசி பருப்பு வாங்கி கொடுக்கறது, சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, பெரியவங்களுக்கு உணவு தானம் கொடுக்கறது, வயது முதிர்ந்தவங்க இந்த வெயில் காலத்தில் தண்ணீர் பந்தல் அமைக்கிறது, இந்த மாதிரியான உதவிகளெல்லாம் செஞ்சுட்டு வரக்கூடிய ஒரு காலகட்டம்.
ஸோ அது உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல புண்ணியத்தை கொடுக்கும். யாருக்கு? நீங்கள் இப்போ செய்யக்கூடிய விஷயம் உங்கள் குழந்தைகளை நல்லபடியாக பார்த்துக்கும். இது வந்து பின்னாட்களில் வரக்கூடிய நல்ல கர்மாவை சே சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுது. ஏன்னா ராகுவோடு சேர்ந்து சூரியன் இருக்கார் நாலாம் இடத்துல. சூரியன் நிஷ்பலமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஸோ அப்போ இப்போ செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் அது உங்களுடைய தர்ம கணக்கில் ஏடாயிடும். கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கு அது போய் சேரும், மாற்றம் இல்லை. முடிந்த அளவுக்கு உங்களால் எவ்வளவு நல்ல விஷயங்கள் செய்ய முடியுமோ அவ்வளவையும் செய்யுங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாதம் உங்களுக்கு சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் நடக்க போகுது. சூரிய கிரகணத்தால் என்னென்ன பாதிப்புகள் வரப்போகுது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். முதல்ல தந்தை மகனுக்கும் உண்டான உறவு நிலை சற்று பாதிக்கப்படும். மாமனார் அப்படிங்கிற உறவும் உங்களுக்கு பாதிக்கப்படும். மேலதிகாரிகள் மூலமாக சின்ன சின்ன அழுத்தங்கள் வரும். அதை நம்ம சமாளிச்சிருவோம். ஆனால் மே மேலதிகாரிகளுக்கு வேலையே போயிடும். மேலதிகாரிகள் மாற்றம் ஏற்படும், அவங்க சீட்டு காலியாகும், மாற்றம் ஏற்படும். இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்லாம் இருக்குது. தந்தைக்கு சற்று உடல்நல கோளாறுகள் வந்து நீங்கக்கூடிய ஒரு சூழலையும் சொல்கிறது. அரசாங்க அரசியல் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது முயற்சிகள் இருக்குன்னா அது இந்த காலகட்டம் வேணால் கொஞ்சம் தள்ளி போட வேண்டிய ஒரு கட்டாயம். சொந்த ஊரில் இருக்க விடாது, வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் அந்த சூரியன் போய் உட்கார்ந்துருக்காரு. இப்போது சொந்த ஊரில் இருக்கும்போது கொஞ்சம் சிரமத்தை கொடுக்குது. இப்போ ஃபாரினில் இருக்கிறீங்க, இங்கே இந்தியா வந்துட்டு போகலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிங்கன்னா அதுக்கு கொஞ்சம் தடை தாமதத்தை அந்த சூரியன் ஏற்படுத்தி தருவார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா உங்களுடைய திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்காது. அது இப்போ யாராவது ஒருத்தர் டெஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான சூழல். சூரிய கிரகணம் வர்றதுனால தந்தை மகன் உறவு, அரசாங்க அரசியல் சம்பந்தமான விஷயங்களில் எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். முக்கியமாக குலதெய்வ வழிபாடு. சூரிய கிரகணம் வரும்போது குல தெய்வ வழிபாடு செய்வது மிக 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 உத்தமம். மிக மிக உத்தமம். நல்லா பாருங்க, குலதெய்வ வழிபாடு செய்கிறது எப்படின்னா, சூரிய கிரகணம் வருவதற்கு முன்பு மூணு நாட்கள் அல்ல அல்லது சூரிய கிரகணம் அன்னைக்கு, அல்லது சூரிய கிரகணம் நடந்த அடுத்த மூணு நாட்கள், இப்படி அந்த ஏழு நாட்களுக்குள்ள சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய அந்த ஏழு நாட்களுக்குள்ள போய் குலதெய்வ வழிபாடு செய்துட்டு வர்றது நல்லது. முக்கியமாக சூரிய கிரகணம் தன்னைக்கோ இல்லை அடுத்த நாளோ பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். அந்த தெய்வத்தினுடைய அருள் பூரணமாக கிடைக்கும். சூரிய கிரகணம் நடந்துட்டு இருக்கக்கூடிய வேலையில் வீட்டில் அந்த குலதெய்வத்தை ஃபோட்டோ வச்சுட்டு தீபம் பருத்தி வச்சு குலதெய்வத்துக்கு உண்டான மந்திரங்கள், இல்லை குலதெய்வ வழிபாட்டுக்கு உண்டான மந்திரங்களையோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை சொல்லி குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது அற்புதமான பலனை தரும். எல்லாத்துக்குமே சொல்கிறாங்க, கிரகணத்தப்போ வந்து உட்கார்ந்து மந்திரம் சொல்லுங்க, ஜப ஜபம் செய்யுங்க அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் அது வேலை செய்யுதானா கிடையாது. இந்த ஒன்பதாம் இடத்துலையும் ஒன்பதாம் அதிபதி கூடிய அந்த கிரகணம் சம்மந்தப்படும் போது மட்டும்தான் அது முழுமையாக வேலை செய்து அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அந்த ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு உண்டு.
இப்போது நீங்கள் ஒரு முறை மந்திரம் சொன்னால் அது லட்சத்தி எட்டு உருவுக்கு சமம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ அவ்வளவு ஒரு அற்புதமான யோக பலனை இந்த சூரிய பகவான் உங்களுக்கு கொடுக்குறார் நான்காம் இடத்துலேருந்து. ஏன்னா ஒரு ஒன்பதாம் அதிபதி பார்த்துக்கிடுங்க, அதுவும் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால தெய்வ அனுகிரகத்தை பெற்றுத்தரக்கூடிய பாவம். ஸோ ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம், பயன்படுத்திக்கலாம். மற்றபடி இந்த அரசாங்க அரசியல், தந்தை இந்த மாதிரி உறவுகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க, அதனால பிரச்சனைங்க வரதான் செய்யும். ரைட்டா? அடுத்து சந்திர கிரகணம். சந்திர கிரகணம் நடக்குது. சந்திர கிரகணம் நடக்கும்போது அதிகமான மன அழுத்தம் இருக்கும். அதிக ஏன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசி லக்னத்துக்கு சந்திரன் அஷ்டமாதிபதி. அவர் வந்து சந்திர கிரகணம் ஆகிறாரு, சந்திர கிரகணம் நடக்குது அப்படின்னா பாருங்க, அப்போ வந்து அதிகப்படியான பாதிப்புகள் உங்களுக்கு நடந்தே தீரும். அதிகப்படியான மன அழுத்தம் வரும் பெண்கள் மூலமாக. ஸோ அதை எப்படி தவிர்த்துக்கிறது அப்படின்னா, இந்த சந்திர கிரகணம் முன்னாடி மூணு நாள், சந்திர கிரகணத்துக்கு அப்புறம் மூணு நாள், சந்திர கிரகணம் அன்னைக்கு மொத்தம் ஒரு ஏழு நாட்கள் தினமும் அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயங்களுக்கு சென்று உப்பும் எலுமிச்சம்பழமும் வாங்கி கொடுத்து வழிபாடு செய்துட்டு வாங்க. ரெண்டு நலநந்தியும் போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இது தேவையில்லாத அசிங்க அவமானத்தை குறைச்சிரும். அதீத மன அழுத்தத்திலேருந்து நல்லது ஒரு நிவர்த்தியை கொடுக்கும். ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம் இது. இது இந்த மாதம் நடக்கிறதுனால அதை சொல்கிறேன். இப்போ சூரியன் நான்காம் இடத்துல இருக்கிறது படிப்பு மற்ற எல்லா விஷயங்களும் யோகத்தை கொடுத்தாலும் சில விஷயங்களுக்கு அது நெகட்டிவான பலனை தருது. அதை கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக புதன் உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி. அவர் இது வரைக்கும் நான்காம் பாவத்தில் நீசம் பெற்று உட்கார்ந்துருந்தார். இப்போ ஐந்தாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். பங்குனி மாதம் பன்னெண்டாம் தேதி இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இப்போ அங்கே போய் குருவோடு இணைய போகிறார். புதன் வந்து குருவோடு இணையிறது அப்படிங்கிறது நல்ல விஷயமான்னு கேட்டால் உறுதியாக நல்ல விஷயம். கணவன் மனைவிக்குள்ளே எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் இப்போது இப்போது உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை தேடி உங்களை நாடி வரக்கூடிய ஒரு அற்புதமான சூழலை அந்த புதன் பகவான் ஏற்படுத்தி தருவார். எத்தனை நாளைக்கு இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னா, பங்குனி மாதம் பன்னிரெண்டு, அதாவது இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எட்டு நாட்கள் சற்று உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு உங்களுடைய ஆசைகளுக்கு, உங்களுடைய பேச்சிற்கு, உங்களுடைய நடத்தைக்கு செவி சாய்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. அந்த காலகட்டம் கரெக்டாக அவங்கள போய் பார்த்து பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரிந்த கணவன் மனைவி கூட சேர்ந்துருவாங்க. சேர வைக்கிறதுக்கு உண்டான வேலையை இந்த புதன் பகவான் செய்வார். அப்போ புதன் பகவான் அப்படி செய்கிறார் அப்படிங்கும்போது கரெக்டாக நம்ம என்ன பண்ணணும்? பெருமாள் வழிபாடை செய்துட்டு போகணும்.
உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ரெண்டு கோவில், ரெண்டு பெருமாள் கோவில் சூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு பெருமாளையும் தரிசனம் பார்த்துட்டு போகணும். ஏன்னா புதன் அப்படின்னாவே ரெண்டு ரெண்டு பெருமாளையும் தரிசனம் பார்த்துட்டு போங்க. அது மலை மேலே இருக்கக்கூடிய பெருமாள்னால் ரொம்ப விசேஷம். முடிஞ்ச அளவுக்கு மலை மேலே இருக்கக்கூடிய கோயிலாக ப்ரிஃபர் பண்ணுங்க. வழிபாடு செய்துவிட்டு கணவன் மனைவி ஒற்றுமைக்காக பேச்சுவார்த்தைக்காக செல்லும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்குது. எப்போ அப்படின்னா முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரம் சாரி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், இருபத்தி மூணுலேருந்து ஒன்றாம் தேதி வரைக்கும். ஸோ அது ரொம்ப பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக காட்டுது. மற்றபடி தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் பூர்ணமாக கிடைக்க போகுது. தொழிலில் தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்க நடக்க போகுது. உங்களுடைய திட்டமிட்டபடியே உங்களுடைய காரியங்கள் மிகச்சரியாக நடக்கிறதுக்கு உண்டான சூழலையும் இந்த புதன் பகவான் ஏற்படுத்தி தர்றார். கணவன் மனைவிக்குள்ள அந்த பிரிவினைகள் அப்படிங்கிறது சற்று குறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது சொல்லுது. காதல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா காதல் கைகூடக்கூடிய ஒரு சூழல் அல்லது காதல் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு வாய்ப்பை சொல்கிறது. காதல் திருமணத்தில் போய் முடிவதற்குண்டான அத்துணை வேலைகளும் இந்த காலகட்டம் நடக்கும். ஸோ புதன் இதுக்கெல்லாமே சப்போர்ட் பண்ணுறார். புதன் ஐந்தாம் இடத்துக்கு போகிறது நல்லது தான், தப்பில்லை. ஆனால் புதன் வக்ரமாகிறார். ஏப்ரல் ஒன்றாம் தேதி வக்ரமாகி அப்படியே பின்னோக்கி போய் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி ராசிக்கு நாலாம் இடமான சுகஸ்தானத்துக்கு மறுபடியும் போயிடுறார். அங்கே போய் நீசமாயிடுறாரு. இந்த மாத இறுதியில் தொழிலில் கொஞ்சம் சுணக்கங்கள் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். பொருளாதார தட்டுப்பாடு வரும் தொழில் சார்ந்த விஷயங்கள். அதே போல் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உடல் நல தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகளை சொல்கிறது. கொஞ்சம் காய்ச்சல், சளி இந்த மாதிரி கொஞ்சம் ஹெல்த் கான்சியஸ் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். இல்லை அப்படின்னா பெட்லேருந்து ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஒரு சூழல், ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கிற மாதிரியான ஒரு சூழல் இந்த மாத இறுதியில் நடக்க இருக்குது அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். அடுத்ததாக ரொம்ப முக்கியமான கிரகம் செவ்வாய். உங்கள் ராசிக்கு ஐந்து பன்னிரெண்டுக்கு அதிபதி ரெண்டாம் பாவத்தில் இருந்தார். ரெண்டாம் பாவத்தில் செவ்வாய் இருந்து உங்கள் பேச்சை ரொம்ப ஆக்ரோஷப்படுத்தி கொடுத்துருந்தார். ரொம்ப கோபமான வார்த்தைகளால் அடிக்கடி பயன்படுத்திட்டு தான் வந்தீங்க. இல்லைன்னு உங்களால் சொல்ல முடியாது. உங்களை மீறி அதை பேச வச்சிருக்கும். அப்படிப்பட்ட செவ்வாய் இப்போ ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு போகிறார். தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு. ஆல்ரெடி இங்கே சனி இருக்குது, அந்த அதிபதி பலமாக இருக்கிறார், மூன்று கூடியவர். கூடவே செவ்வாயும் போகிறது உங்களுடைய முயற்சி அப்படிங்கிறத சின்ன லெவல்ல இருந்து மிகப்பெரிய லெவலுக்கு எடுத்துகிட்டு போகாது. ஆனதாகட்டும், போடுற முயற்சிகளை போடணும். நம்ம பாட்டுக்கு சிவனேன்னு உட்காந்துட்டு இருந்து இப்போ நடக்கும் அப்போ நடக்கும்னு பார்த்துட்டே இருந்து என்ன பிரயோஜனம்? நேரம் தான் வேஸ்ட் ஆகுது. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம், நடந்தால் நடக்கட்டும், இல்லைன்னா அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பாசிட்டிவான இன்டென்ட்டோட, ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான இன்டென்ட்டோட அதை அணுகுவீங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு பாசிட்டிவாகவும் போய் முடியும். இந்த காலகட்டம் முயற்சினா என்ன, முயற்சிக்கு எவ்வளவு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத உணரக்கூடிய ஒரு வேலையை அந்த செவ்வாய் செய்துடுவார்.
குழந்தைகளுக்கு இடமாற்றம் அப்படிங்கிறது நடக்கும். நல்லா குழந்தைகள் நல்லா படிக்கும், விளையாட்டுலேயும் நல்லா அறிவு இருக்கும், நல்லா படிக்கும், நல்லா ஞாபக சக்தி உண்டு. மனசுக்கு பிடிச்ச மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான சொல். அதே போல் சகோதர வழி உறவுகள் மூலமாக எதிர்பாராத செலவுகளும் அலைச்சல்களும் வரக்கூடிய ஒரு சூழல். சகோதரத்துக்கு இந்த காலகட்டம் தொழில் வாய்ப்புகள் எல்லாமே நல்லாயிருக்கும். அவருக்கு நல்ல லாபமெல்லாம் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்பு. பெரிய பாதிப்பு அப்படின்னு நினச்சிருக்கக்கூடிய அந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபட்டு அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வந்து நல்ல லாபத்தையும் பார்த்துருவார் லீகலாகவே. மாமனாருக்கும் இது ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லணும். அப்போ செவ்வாய் மூன்றாம் பாவத்துக்கு போகிறது நல்லதா சார்னு நல்லது. சகோதர வழியும் அக்கம்பக்கத்தினர் மூலமாகவும் சில அலைச்சலும் விரைய செலவுகளும் வரும். அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டா போதுமானது. மற்ற எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. நிறைய பேர் பேங்க் டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்களை புதுசாக அப்ளை பண்ணுறாங்க. கூடவே ஆபரணம், நகை, செயின், மோதிரம் இதெல்லாம் வாங்குறதுக்கு உண்டான சூழலையும் அந்த செவ்வாய் பகவான் ஏற்படுத்தி தருவார் அப்படின்னா அதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகம் சுக்கிர பகவான். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு ஆறு பதினொன்றுக்கு அதிபதி. அவர் தான் நோய் எதிர்ப்பு கடன் அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்கணும். பின்ன அவரே தான் லாபத்தை கொடுக்கணும், வெற்றியை கொடுக்கணும், ஜெயத்தை கொடுக்கணும். ஸோ அப்படிப்பட்ட கிரகம் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துக்கு வரக்கூடிய பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பயிற்சி ஆகிறார். இப்போ சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஐந்தாம் இடத்துக்கு சாரி நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால என்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டோம் அப்படின்னா, உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் சரியான நேரத்தில் சரியான இடத்துல கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. தாய் வழி உறவுகள் மூலமாக இருந்து வந்த தடை தாமதங்கள் நிவர்த்தியாகும். தாயின் மூலமாக நல்லதொரு உதவிகள் கிடைக்கும். நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். சில நேரங்களில் தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் சற்று வந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இது காட்டுகிறது. இப்போ சுக்கிரன் மட்டும் நாலாம் இடத்துல உச்சம் பெற்று இருந்தால் பிரச்சனையே கிடையாது. பதினொன்றாம் அதிபதி நாலில் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பணபரஸ்தான அதிபதி ஒரு கேந்திரம் ஏறி உட்கார்றது அப்படிங்கிறது பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுத்துரும். நினச்ச காரியத்தை செய்ய வைக்கும். இது எல்லாமே என்ன மனசு மட்டும் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கிறது. ஓடி ஓடி வேலை செய்கிற மாதிரி இருக்கும். படுத்தா போதும், நல்லா தூங்க தூக்க தூங்கணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒர்க்லோடை கொடுத்துரும். ஸோ அதெல்லாமே நல்ல விஷயம்தான், அதில் எல்லாம் ஒன்றும் சொல்லலை. ஆனால் ஆறாம் அதிபதி நாளில் இருக்கிறது கண்டிப்பாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை கவனம் செலுத்த வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவதாக ரெண்டாவது நல்லா பாருங்கள். ரெண்டாவதாக வண்டி வாகனம் வீடு சொத்து சுக சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது தொந்தரவுகள் இருந்ததுன்னா அது நிவர்த்தி ஆகும். ஏதாவது வாங்கிட்டு கொடுக்க முடியல, விற்க முடியல, பிடிக்க முடியல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுடைய வண்டி வாகனங்களை விற்கிறதுக்கு உண்டான வேலைகளை துவங்கும் போது அது உங்களுக்கு சாதகமாக முடியறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ இதெல்லாமே நல்ல விஷயந்தான். முக்கியமாக அந்த சுக்கிரன் உச்சம் பெற்றாலும் பரவாயில்ல, அங்கே போய் ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தை கூட சேர்றாரு. கண்மூடித்தனமாக கடன் வாங்க வேண்டிய ஒரு கட்டாயம் வர்றதுக்குண்டான சூழலை சொல்கிறது. தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க, அது வாங்க வைக்கும். தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க. நிலத்தின் மேலே கடன், பத்திரத்தை வச்சுட்டு கடன் வாங்குறது, ஆபரணங்களை வச்சுட்டு கடன் வாங்குறது மாதிரி ஏதாவது ஒரு ஃப்ளட்ச் பண்ணிவிட்டு அதன் மூலமாக கடன் தொகையை பெறக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உண்டு. ஸோ அந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் சரியாக கையாண்டுக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு.
தாயாருக்கு எதிர்பாராத நேரத்தில் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நான் இயல்பாக நார்மலாக இருக்க இருக்கவே திடீர்னு ஏதாவது ஒரு தொந்தரவு கொடுத்துரும் தாயாருக்கு. ஸோ அது மட்டும் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குது. சுக்கிரன் நான்காம் இடத்துல இருக்கிறதுனால ஆரோக்கிய குறைபாடு சற்று வந்து போகக்கூடிய சூழல். நல்லா சூடான உணவுகள் எடுத்துக்கங்க, பழைய உணவுப் பொருட்களை எடுக்க வேண்டாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத மட்டும் மேக்ஸிமம் ப்ரிஃபர் பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். சுக்கிரன் நான்காம் இடத்துல இருக்கிறதுனால பாதிப்புகள் அதிகமாக அப்படின்னு கேட்டால் பெரிய பாதிப்புகள் இல்லை, ஆனால் சின்ன சின்ன பாதிப்புகள் தான். எப்படி இருந்தாலும் சுக்கிரன் நாலாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது திருடன் கிட்ட மாட்டின மாதிரி தான். ஏன்னா கூட ராகு இருக்கு இல்லையா? ராகு வந்து சுக்கிரன் செயல்படக்கூடிய செயல்படுத்தக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே தடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லும். அப்போது நல்ல லாபம் அப்படிங்கிறது படிப்படியாக மெதுவாக தான் கிடைக்கும், உடனே கிடைச்சாது. உங்களுடைய வேலைக்கு உண்டான ஊதியம் அப்படிங்கிறது தாமதமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஸோ அதெல்லாம் தாமதமாக கிடைச்சாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேர்ந்துடும், உங்களை விட்டு எங்கேயும் போகாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போது நிறையா பாசிட்டிவ் பார்த்துட்டோம், சின்ன சின்ன நெகட்டிவும் பார்த்துட்டோம். இப்போ பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே இருக்குது. அந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது, இன்னும் பாசிட்டிவ் இன்னும் அதிகரிக்கிறதுக்கு என்னென்ன ஏதாவது வழிகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கும் நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் அருகில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயங்களுக்கு சென்று சிவனுக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வர்றது நல்லது. சுத்தமான நல்லெண்ணெயாக இருக்கணும். அகல் விளக்கு அப்படிங்கிறது வந்து நல்ல ஒரு குயவர்கள் செய்யக்கூடிய விளக்காக இருக்கணும். அதுதான் பஞ்சபூத தத்துவத்தை உள்ளடக்கிய விளக்கு. முதல்ல இப்போது காஸ்டிங் பிரிண்ட் பண்ணி வருதெல்லாம், எம் சாண்டில் பிரிண்ட் பண்ணிலாம் வருதெல்லாம் அதெல்லாம் வேஸ்ட்டு. ஸோ அதை பார்த்துக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல மாற்றம் இந்த காலகட்டம் உண்டாகும். நிறையா நபர்களுக்கு உடல் தொந்தரவுகள் இருக்கு இல்லையா, அந்த உடல் தொந்தரவுகளை படிப்படியாக நீங்குவதை உங்களால் பார்க்க முடியும். ஸோ நிறையா பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே இருக்குது. ஏன்னா தனுர் ராசி அத்தனையும் சமாளித்து வருமானு கேட்டால் நல்லா பாருங்கள். உங்கள் ராசிக்கு மூ மூன்றாம் இடத்துல சனி பகவான், ஏழரை சனியெல்லாம் முடிஞ்சிருச்சு. ராகு நாலாம் இடத்துல சுகஸ்தானத்துலேருந்து சுகத்தை கெடுத்துகிட்டே இருக்குது. ஆனால் குரு பகவான் ஐந்தாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்த்துட்டே இருக்கிறாங்க. மே மாதம் வரைக்கும் குருவினுடைய பார்வை வியாழ நோக்கம் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு உண்டு. எதையும் துணிஞ்சு செய்யலாம், கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? ஓகே. அதே போல் ஆறக்கூடியவர் அப்படின்னு சொல்லக்கூடிய சு சுக்கிர பகவான் ராகுவோட இணைவு வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும்போது வெளியூர் வெளிமாநிலத்துக்காக வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குண்டான முயற்சிகள் செஞ்சு அவங்களுக்கு வெளியூர் வெளிமாநிலத்தில் நல்ல சம்பளத்தோட வேலைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளும் சொல்லுது. ஓகே. மேலும் தனுராசி தனுர் லக்ன நண்பர்கள் எல்லா விதத்திலும் நன்மைகள் அடையணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.